என் உத்வேகமே நீதான், என்னுள் மாற்றம் தந்தவள் நீ, என் வாழ்வில் ஏற்றம் தந்தவளும் நீ. பொன்னிற நெற்றியில் பொட்டாக ஆகிவிட வேண்டும், மான்விழி இரண்டிலும் மையாக ஆகிவிட வேண்டும், காதோடு பேசிடும் கம்மலாய் ஆகிவிட வேண்டும். தினம் ஒரு முறையாவது உன் முகம் பார்க்க ஆசைப்படுகிறேன், தினம் ஒரு முறையாவது உன்னோடு பேச ஏங்குகிறேன். உன்னை மட்டும் பார்க்க துடிக்கும் என் கண்கள் காத்திருக்கிறது என்றும் உனக்காக. உன்னை பார்த்த காரணத்தால் என் கண்களுக்கும் மோட்சம் கிடைத்தது. என் கண்கள் ரசிக்கும் ஓவியம் நீ, என் செவிகள் ரசிக்கும் இன்னிசை நீ, என் இதழ்கள் வாசிக்கும் கவிதையும் நீ. பிரம்மன் உளி கொண்டு அல்ல, அவன் விழிகொண்டு செதுக்கிய சிற்பம் நீ. உன்னை நேர்கொண்டு பார்ப்பதை விட கடைக்கண் கொண்டு பார்ப்பதில்தான் காதல் சற்று அதிகம். காலம் முழுவதும் என்னை சகித்து கொண்டு கூட வரும் ஒரே ஜீவன் என் நிழல் மட்டுமே. நான் கவிதை எழுத முயற்சித்தால் உன் விழிகள், இதழ்கள், என்னை மயக்கிய உன் அங்கங்கள் எல்லாம் எனக்குள் வந்து போகிறது. கடந்து போக அது என்ன பயணமா? அவள் எனக்காக கொடுத்த அழகிய பரிசு அவளின் நினைவுகள். கடக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இரவு வந்துவிடும், நிலவாய் வந்து விடுவாய், அமைதியாகி விடுவேன் நான். மழை வந்துவிட்டால் போதும், துள்ளி குதிக்கும் மழலை போல் ஆகிவிடுவாள் என்னவள். திருப்திப்பட்ட யாவுமே திகட்டித்தான் போகிறது. ஆகவே அன்பிலே எப்பொழுதும் கொஞ்சம் குறை வையுங்கள். ஈர இரு விழிகளின் இளமை மூடா பார்வையில் இதயமே கரைந்தேன். நீ தூர தொலைவில் இருப்பினும் மன திரையில் உன் பேரழகையே வரைந்தேன். ஓர பார்வையில் உன் ஒய்யாரம் கண்டிந்த உலகத்தையே மறந்தேன். நாளும் ஆற தழுவி உனை அணைத்து முத்தமிட அனுதினமும் அலைந்தேன். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.